இன்னைக்கு இயேசு ஆண்டவர் நிறைஞ்ச ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்றதுக்கான சூப்பரும் பெட்டருமான ஒரு ஐடியா கொடுக்கிறாரு. வேற ஒண்ணுமே இல்லை, மன்னிச்சுக்கோங்க அப்படி என்பதுதான் அந்த பெட்டரான சூப்பரான ஐடியாவாகும். ஒரு 2-3 நாட்களுக்கு முன்பாக ஒரு அம்மா என்கிட்ட கேட்ட கேள்வி, சர்ச்சில் சமாதானம் சொல்ற வேளையில எனக்கு பக்கத்துல இருக்கிறவர் பிடிக்காதவர், அவருக்கு எப்படி மனசுல எனக்கு பிடிக்காம திரும்பி சமாதானம் சொல்லிக்கிறது, அது எனக்கு கொஞ்சம் அன்னீசியா இருக்குது. ஏன்னா மனசால எனக்கு அவரை பிடிக்கல, இருந்தாலும் நான் அவருக்கு எப்படி சமாதானம் சொல்லிக்கிறது? நான் சொல்லித்தான் ஆகணும், ஏன்னா நான் சர்ச்சில் இருக்கிறேன், நான் திருப்பலியில் இருக்கிறேன், சொல்லித்தானே ஆகணும், வேற வழி இல்லையே. அப்போ அப்படியான காரியத்தை பண்றதால எனக்கு கொஞ்சம் I feel uncomfortable அப்படின்னு சொன்னாங்க. அதற்கு என்னுடைய பதில் இதுதான். அந்த அம்மாக்கு என்ன பதிலை கொடுத்தனோ அதே பதிலை உங்ககிட்டையும் நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ திருச்சபையில இந்த சமாதானம் சொல்றத அப்படி என்கின்ற ஒரு நிகழ்வு இருக்கு இல்லையா, இந்த திருப்பலி வேளையில அது எதற்காக வச்சிருக்கிறாங்க? எதற்காக அப்படின்னு சொன்னா, ஒரு வேளையில உங்களுக்கு பிடிக்காதவர், அவர்கிட்ட உங்களுக்கு பேசணும் அல்லது சமாதானம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி உண்மையிலேயே விருப்பம் இல்லாம இருக்கலாம். ஆனால் அந்த இடத்துல நீங்க அந்த திருப்பலி வேளையில கேட்கக்கூடிய பிரசங்கமோ அல்லது உங்களுக்குள்ள தோன்றக்கூடிய உள்ளுணர்வோ சொல்லுமாக இருந்தால், இந்த குறிப்பிட்ட நபருக்கு ஏன் மன்னிப்பு கொடுக்க கூடாது அப்படி என்கின்ற ஒரு உள்ளுணர்வு உங்களுக்குள்ள தோன்றுமாக இருந்தால், அந்த உணர்வு உங்களை தூண்டிவிட்டு நீங்க அந்த சம்பந்தப்பட்ட நபரோடு சமரசம் செய்து கொள்வதற்கான வாய்ப்பை தள்ளி போடாம உடனடியாகவே அதை செயல்படுத்துவதற்கான வாய்ப்பாக அந்த சமாதானம் சொல்லக்கூடிய நிகழ்வை நீங்க பயன்படுத்திக்கலாம் இல்லையா? அன்பின் உள்ளவர்களே, நீங்க உங்களுக்கு பிடிக்காதவங்களுக்கு கொடுக்கக்கூடிய மன்னிப்பு இருக்கிறதே, அந்த மன்னிப்பு உங்களுக்கான ஆசீர்வாதம். இதுவரைக்கும் தடைப்பட்டுக்கிட்டு இருக்குதே ஆசீர்வாதம், அந்த ஆசீர்வாதத்தை அல்லது ஆசீர்வாதங்களை உங்க மேல இறங்கி வர செய்யும். யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு வரைக்கும் நீங்க வேண்டி கேட்டு ஜபிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய எத்தனையோ ஆசீரின் காரியங்கள் இதுவரைக்கும் கைகூடி வரல இல்லையா?
அப்படி கைகூடி வரணும் அப்படின்னு சொன்னா சூப்பரும் பெட்டருமான ஐடியாவை ஆண்டவர் இன்னைக்கு உங்களுக்கு தர்றாரு. மன்னிப்பை கொடுப்பதாகும். யாரு கூடெல்லாம் உங்களுக்கு நேசம் இல்லையோ, யாரெல்லாம் உங்களுக்கு எதிரியோ, யாரெல்லாம் உங்க கூட சண்டையில இருக்கிறாங்களோ அவங்களுக்கு சமாதானத்தை கொடுத்துருங்க. ஒரு வேளையில அவங்க கிட்ட போய் அவங்கள மன்னிக்கணும் அப்படி என்கின்ற நிலை உங்களால முடியாது போனாலும் இப்போ இந்த செய்தியை கேட்டுக்கிட்டு இருக்கிற இந்த தருணத்திலேயே நீங்க மன்னிப்பு கொடுங்க, மனசார மன்னிப்பு கொடுங்க. திருப்பலியில நீங்க போய் கலந்துக்கிற வேளையில சமாதானம் சொல்லுகிற நிகழ்வு இருக்கு இல்லையா, அந்த நிகழ்வுல உங்க பக்கத்துல அந்த எதிரி இல்லாது போனாலும் மனசார நினைச்சுக்கிட்டு, ஆண்டவரே என்னுடைய விரோதி, என்னுடைய எதிரி, எனக்கு பிடிக்காதவன், எனக்கு பிடிக்காதவள், இவர்களை நினைச்சு நான் அவர்களுக்கு சமாதானம் சொல்லிக்கிறேன், அவர்களை மன்னிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்க மன்னிப்பை கொடுத்து பாருங்க. அடுத்த கட்டம் உங்க வாழ்க்கையில இதுவரை கைகூடி வராத ஆசிர்வாதங்கள் கைகூடி வர வாழ்க்கையில் சிகரங்களை உயரங்களாக தொட்டுக் கொள்வீர்கள். ஆமென்.